வணக்கம், நான் Durga ரமேஷ். சோஷியல் மீடியா மொபைலை ஸ்க்ரால் பண்ணும்போது அதில் வர ரீல்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களா? அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் அதை ரியலாக நினச்சி வாழ்க்கையை திசை மாற வைக்கிறது தான் தப்பு. சோஷியல் மீடியாவில் பொய்கள் கூட சில நேரம் சூப்பர் ஹிட் ஆகிடும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாக இல்லைன்னா வாழ்க்கையே டவுன் ஆகிடும். இப்படி சோஷியல் மீடியாவிலேயே மூழ்கி முத்து எடுத்ததால் வாழ்க்கையில் கிடைச்ச நிஜ வைரத்தை எப்படி தொலைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு கதையில் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கதை மூலமாக நம்முடைய வாழ்க்கையையும் கூட மீட்டெடுக்கலாம். இன்னைக்கு கதையில் நாம் ரெண்டு கேரக்டர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடுகள் தான். ரெண்டு பேரோட பாதையும் வேற வேற இருந்தாலும் போய் சேர்ந்த இடம் ஒன்று தான். அதுதாங்க சோஷியல் மீடியா. ரஞ்சனி அப்படிங்கிற ஒரு ஆசிரியை பற்றியும் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் பற்றியும் உள்ள கதை தான் இது. ரஞ்சனி ஒரு சாதாரண தமிழ் மெட்ரிக் பள்ளியோட ஆசிரியை. மாச சம்பளம், சின்ன சின்ன ஆசைகள், அழகான குழந்தை, கணவன்னு ஒரு குடும்பம். சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை எளிமையாக கடக்கிறவ அவ. அவளோட குழந்தையும் அவள் கணவனும் தான் அவளுக்கு உலகமாகவே இருந்துச்சு. ஒரு நாள் லஞ்ச் பீரியட்ல ஸ்கூல்ல ஸ்டாஃப் ரூம்ல எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தப்போ அவளோட சக ஆசிரியை வனிதா ஃபோனை கையில வச்சுக்கிட்டு ரஞ்சனியை நோக்கி ஓடி வந்தா. ரஞ்சனி, நான் மாலத்தீவில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், பாத்தியா அப்படின்னு கேட்டா. எல்லா ஃபோட்டோஸையும் காமிச்சா. கிறிஸ்டல் ப்ளூவில் கடல், ஒயிட் பீச் பெட்டு, பிராண்டட்ல வாங்கின ட்ரெஸ்ஸஸ், அருமையான பிரேக்ஃபாஸ்ட், இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் அதில் இருந்தது. இந்த ரிசார்ட்டில் ஒன் நைட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த ட்ரெஸ்ஸை எல்லாம் ஜாரா பிராண்டில் தான் எடுத்தது. இது என்னோட ட்ரீம் ட்ரிப்பு. ஒரு வாரம் ஹெவன் மாதிரி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போனா வனிதா. ரஞ்சனி இதை பார்த்து அசந்து போயிட்டா. அவளோட மைண்ட் வாய்ஸில் நானும் டீச்சர், அவளும் டீச்சர், ஆனால் அவளோட வாழ்க்கை சூப்பராக போகுது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்னையிலிருந்து ரஞ்சனியோட மனசுல இருந்த நிம்மதி எல்லாம் போயிடுச்சு. சதா சர்வகாலமும் அவ வாழ்க்கையை நினைச்சு நொந்து போக ஆரம்பிச்சா. அவளோட மகள் பண்ண சின்ன சின்ன குறும்புகள் கூட அவளுக்கு பெரிய கோவத்தை உண்டாக்குச்சு. கணவன் மேலேயும் தேவையில்லாத கோபத்தை காட்டி வீட்டில் சண்டைகள் தான் அதிகமாச்சு. இதனால கணவனுக்கும் மனைவிக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு வந்து தன் குழந்தைய தூக்கிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கே போயிட்டா.
ஒரு வாரம் கழித்து அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வனிதா கிட்ட இதை பற்றி கேட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சி அவகிட்ட போய் கேட்டா. வனிதா, எப்போவுமே இவ்வளோ ஸ்டைலிஷாக ரிச்சாக இருக்கீங்க, நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துக்கு போயிட்டு வரீங்க, இதனால் உங்களுக்கு இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃபோட்டோஸ் பார்க்கறதுக்காக எத்தனை பேர் ஃபேன்ஸ் தெரியுமா, எத்தனை பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க தெரியுமா, எப்படி உங்களால் இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு கேட்டா. அவள் அப்படி கேட்டதும் வனிதாவோட முகம் திடீர்னு வாடி போயிடுச்சு. இல்லை ரஞ்சனி, இது எல்லாமே உண்மையானது இல்லை. நாங்கள் நல்லா இருக்கோம், ஆடம்பரமாக வாழ்கிறோம் அப்படின்னு வெளி உலகத்துக்கு காட்டிக்கிறதுக்காக இதையெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணுறதுக்காக கடனை வாங்கி தான் செஞ்சோம். இஎம்ஐயில் தான் எல்லாமே வாங்கினோம். இப்போ கடனை கட்ட முடியாமல் ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கோம். என் கணவருக்கும் ஓவர் டைம் பார்த்து உடல்நிலை வீணாக போனது தான் மிச்சமாக இருக்குது. இதனால் மனநிலையும் மாறிப்போச்சு. இப்போ குடும்பத்தில் யாருக்குமே நிம்மதி இல்லாத தன்மை தான் இருக்குது. நாங்கள் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத அடிக்கடி ஃபோட்டோ போட்டு காட்டிகிட்டு இருந்த எங்களால் அதை மாற்றிக்க முடியல. அதனால் மேலே மேலே பிரச்சனைகளை தான் சிக்கிறோம். இதை நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் ஷேர் பண்ணதில்லை. ஆனால் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வனிதா அழுதுட்டா. இப்போதான் அதோட உண்மை நிலை என்னன்னு ரஞ்சனிக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்படி ரியல் லைஃபுக்காக சின்ன பின்னமாகி நிம்மதி இழக்கிறதுக்கு பதிலாக ரியல் லைஃப்பில் நிம்மதியான மனநிலையோடு வாழ்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணா. ஸ்கூல் விட்டு போகும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு மனசார நினச்சிக்கிட்டா. இப்போது ரெண்டாவது கதை. குமுதான்னு ஒரு பெண்மணி, நாற்பத்தி ரெண்டு வயசு, கவர்மெண்ட் சர்வெண்ட். அவளோட பையன்தான் சுரேஷ், ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கான். அந்த குமுதாவுக்கு சுரேஷ் தான் உலகமே. ஆனால் சுரேஷுக்கு தன்னோட அம்மா கிட்ட பேசக்கூட நேரம் இருக்காது. அதுக்கு காரணம் அவன் ஓவராக படிச்சுக்கிட்டே இருக்கிறதால இல்லைங்க, இன்ஸ்டாகிராம், யூடியூபு, கேமு, மீம்ஸு இதுதான் காரணம். அம்மா கிட்ட பேசும்போது கூட முகத்தை பார்த்து பேச மாட்டான், ஃபோனில் இருக்கிற ஸ்க்ரீனை பார்த்து தான் பேசுவான். ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு அது ஒரு முக்கியமான நாள், அவளோட பிறந்த நாள். அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து ஸ்வீட்ல இருந்து எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சு மகனுக்காக, மகனுடைய அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுரேஷுக்கு அது சாதாரண நாளாக தான் இருந்தது. ஏன்னா அவன் அந்த பிறந்த நாளை மறந்துட்டான். காலையில் எழுந்து வந்து காஃபி வேணும்னு கேட்கும்போது கூட கையில் ஃபோனோட தான் கேட்டுட்டு இருந்தான். காஃபி கொடுத்துட்டு அந்த அம்மா ஏதோ சொல்ல வாய் எடுத்தப்போ ஹெட்ஃபோன் போட்டுகிட்டே, அம்மா ப்ளீஸ் இப்போ எதுவும் பேசாதீங்க, கிளாஸ் இருக்குது ஆன்லைனில், இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நாள் முழுக்க அந்த ஒரு வாழ்த்துக்காக அவ காத்துட்டு இருந்தா. ஆனால் அவனுக்கு அது நினைவுக்கே வரல.
ராத்திரி ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி. அவளே சின்னதா ஒரு கேக் வாங்கிட்டு வந்து மெழுகுவத்தி ஏற்றி அவளுக்குள்ளேயே மெதுவாக சொல்லிக்கிட்டா, ஹாப்பி பர்த்டே டு மீ அப்படின்னு. அவ கண்ணில் கண்ணீர், மனசுல கஷ்டம். அதே நேரத்தில் சுரேஷ் இன்னொரு அறையில் இன்ஸ்டால ஸ்டோரி எடிட் பண்ணிட்டு இருந்தான். Happy birthday bro, I love you அப்படின்னு போட்டு அவன் ஃப்ரெண்ட் ஐடியை டேக் பண்ணிட்டு இருந்தான். உடனே அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன். அவன் வாழ்த்துக்கு thanks சொல்லிட்டு அவன் அம்மா பற்றியும் விசாரிச்சான். என் பர்த்டே அப்போ தான் ஆன்ட்டிக்கும் பர்த்டேன்னு ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு என்னடா ஸ்பெஷல், எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டான். அவனுக்கு அப்போதான் மண்டையில் அடித்த மாதிரி உரைச்சது. உடனே வெளியில் ஓடி போய் பார்த்தான். அவங்க அம்மா அழுதுகிட்டே கேக் வெட்டுறதை பார்த்து ஷாக் ஆயிட்டான். ஃபோனை தூக்கி ஒரு ஓரமாக வச்சவன் ஓடி போய் அவனோட அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டான். என்னை மன்னிச்சிடுமா, இன்னைக்கு முழுக்க உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை அழ வச்சுட்டேன், இனிமே என்னைக்கும் இப்படி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இந்த ரெண்டு கதைகள்லேருந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒரே ஒரு தத்துவம் தாங்க. நிழல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நிஜம் என்று நம்பி நீ தொலைந்து போனால் நிஜமான வாழ்க்கை நிழலாய் போகக்கூடும். இந்த தத்துவம் தான். சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு மேடை மாதிரி. எல்லாருமே அவங்கள சூப்பர் ஹீரோவாக தான் காட்டுறாங்க. யாரும் அவங்களுடைய கண்ணீர், குறை, கவலையை அப்லோட் பண்ணவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு துபாயில் கான்ட்ராக்ட் வேலை செய்கிற யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு பில்டிங் முன்னால், யாரோ ஒருத்தரோட கார் முன்னால் போய் நின்று மீடியாவில் ஃபோட்டோ போடுவாங்க. அதை பார்த்து மயங்கி எத்தனை பேர் அங்கே போய் சிக்கி சின்ன பின்னமாக இருக்காங்க. உண்மையிலேயே அந்த வேலை பார்க்குறவங்க அவங்களோட ரூமையும் அவங்க அனுபவிக்கிற கஷ்டத்தையும் எடுத்து ஃபோட்டோ போட்டால் இங்கே நாம் வாழ்கிறது தான் நிறைவான வாழ்க்கைன்னு நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி தாங்க உங்களோட வாழ்க்கையை வேறு ஒருத்தரோட பிரம்மாண்டமான ஃபோட்டோஸையும் ஸ்டேட்டஸையும் பார்த்து ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அவங்களோட சிரிப்புக்கு பின்னால் என்னெல்லாம் மறைஞ்சிருக்கும்னு நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் நிம்மதியாக இருந்துச்சுன்னா அதுதான் பெருமை. ஏன்னா அது மட்டும்தான் நாம் உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறதுக்கான அடையாளம். சோஷியல் மீடியா ஒரு நாடகம் மாதிரி தான். பல பேர் வாழ்க்கையில் நடந்தே இல்லாத சந்தோஷங்கள் எல்லாம் அங்கே காட்டுவாங்க. அவங்க எதெல்லாம் காட்டுறாங்களோ அதையெல்லாம் வாங்கி இருக்காங்க இங்கே இருக்கிறவங்க. எத்தனை பேர் வீடு, நிலம், நகை, ஏன் காஸ்ட்லி ஃபோனு, இது எல்லாமே கடனில் வாங்கி வாழ்க்கையில் நிம்மதி இழந்துட்டுருக்காங்க. இதில் முக்கியமாக மாட்டுறது நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் தாங்க. ஸ்க்ரீன் லைட்டில் நம்மளை தேடிட்டு இருந்தா நம்ம சுற்றி இருக்கிற உண்மையான ஒளி மறைஞ்சு போயிடும். நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக இருபது நிமிஷம் காத்திருக்கிறத விட்டுட்டு உங்கள் அம்மாவோட குரலை கேட்க ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்க. அது மனசுக்கு நிம்மதியை தரும். ஃபோனில் வர ஒரு மெசேஜை பார்த்து ஸ்மைல் பண்ணுறதை விட நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட சிரிப்புக்கு நாம் காரணமாக இருக்கிறது தான் வாழ்க்கையோட உண்மையான அச்சீவ்மெண்ட்டுங்க.
சோஷியல் மீடியா அடிமைத்தனம் எப்படி வருது, அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறத சில மனோ தத்துவ நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக அவங்க சொல்கிறது டோபமின் டீடாக்ஸ். அதாவது சோஷியல் மீடியா அது வந்து ஒரு போதைப் பொருள் மாதிரி நமக்கு வேலை செய்யுது. ஒவ்வொரு நொடியும் நமக்கு சின்ன சின்ன ஒரு ஆனந்தமான உணர்வு அது கொடுக்குது. அதனால நம்மளை மறந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அதை பார்க்கலான்னு போகிற நாம அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் அதுலேருந்து வெளியில் வரும். இதை சமாளிக்கணும்னா டோபமின் டீடாக்ஸ் இதை பண்ணணும். அதாவது வாரத்தில் ஒரு நாள் நோ சோஷியல் மீடியா டே அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு மணி நேரமாவது நோ ஸ்க்ரீன் ஜோன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அது காலை நேரமோ மாலை நேரமோ எதுவோ உங்கள் இஷ்டம். இந்த நேரத்தில் வெளியில் போயிட்டு வாங்க, புக்ஸ் படிங்க, எழுதுங்க, தியானம் பண்ண தெரிஞ்சால் தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆஃப்லைன் செயல்களெல்லாம் ஈடுபடுங்க. ரெண்டாவதாக அவங்க சொல்கிறது டைம் ஆடிட். உங்களோட நேரத்தை கவனிங்க. அதாவது சில பேர் தனக்கே தெரியாமல் நாள் முழுக்க சோஷியல் மீடியாவை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துகிறீங்க, எந்தெந்த ஆப்குள்ளெல்லாம் போகிறீங்கிறத நீங்கள் ஒரு நோட் போட்டு எழுதி வைங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்கள் நேரத்தை நீங்கள் எங்கே எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. மூணாவது, நோட்டிஃபிகேஷன் ட்ராப்பை நிறுத்துங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் பார்த்து தான் நாம் முக்கால்வாசி அந்தந்த ஆப்புக்குள்ளே போய் பார்த்து நேரத்தை செலவு பண்ணுறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நம்ம மியூட் பண்ணிட்டா நமக்கு எப்போ அந்த ஆப்ஸ் தேவைப்படுதோ அப்போ மட்டும் நாம் போய் பார்க்கலாம். அந்த ஆப்ஸ் நம்மளை கூப்பிட்டு அப்போ போய் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நாலாவதாக கண்டென்ட் கியூரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மற்றவங்களுடைய பொலிவான வாழ்க்கையை நாம் பார்க்குறோம், ஆனால் நம்ம வாழ்க்கை சாதாரணமாக தான் இருக்குது அப்படின்னு உணர்றோம், அதை நினச்சி கவலைப்படுறோம். இதை தவிர்க்கணுன்னா உங்கள் ஃபீடை வந்து சுத்திகரிக்கணும். அதாவது உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷ்னல், ஆரோக்கியம், கல்வி சார்ந்த பதிவுகள் இல்லை வேறு நல்ல பதிவுகள் உள்ள பக்கங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சாவதாக மைண்ட்ஃபுல் மீடியா யூஸ். அதாவது நாம் களைப்பாக, சோகமாக, நமக்கு பிடிச்சவங்களோட சண்டை போட்டால் இந்த மாதிரி நேரங்களில் தான் நாம் அதிகமாக சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன தருது? நமக்கு தற்காலிகமான இன்பத்தை தருது, ஆனால் நிரந்தரமான கில்ட்டு கொடுத்துருது. அதனால தான் அதுக்கு பதிலாக நம்ம வாக்கிங் போகலாம், ஜேர்னலிங் பண்ணலாம், ப்ரீதிங் பண்ணலாம். இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபடுங்க.
ஆறாவதா, ரியல் சோஷியல் கனெக்ஷன்ஸை வளர்த்துக்கோங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கிற மக்கள் தான் நம்மளுடைய சொந்தங்கள் மாதிரியும், சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, வாழ்கிறவங்க, அந்த வீடு இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப நெருக்கமானது மாதிரியும் பல பேர் தன்னுடைய மனோபாவத்தை வளர்த்துக்கிறாங்க. அதை விட்டுருங்க. மனநல ரீதியாக முகம் பார்த்து பேசுறது, குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணுறது, நம்ம சுற்றி இருக்கிற நட்புகள், இதுதான் உண்மையான அசலான வாழ்க்கை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே எந்த ஆன்லைன் பயன்பாடும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுங்க. நேரத்தை உண்மையான உறவுகளோட செலவு பண்ணுங்க. ஏழாவதா செல்ஃப் ஒர்த், அதாவது நாம் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பதிவு பண்ணுற ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் எவ்வளோ லைக்ஸ் வருதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய கௌரவம் இருக்குது, நம்முடைய வாழ்க்கை இருக்குன்னு முழுசாக அதில் மூழ்கி போயிடாதீங்க. அது வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த லைக்ஸை வச்சு உங்களோட லைஃப்பை தொலைச்சிடாதீங்க. இதை எல்லாமே நாம் ஃபாலோ பண்ணால் சோஷியல் மீடியா அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்சவங்களையும் காப்பாற்ற முடியுங்க. இன்றைக்கி தத்துவமும் கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு எல்லாமே பண்ணிடுங்க. மீண்டும் சந்திக்கிறேன் ஒரு நல்ல தத்துவத்துடன். நன்றி.